என்னது நார்த்தில் முருகருக்கு ஒரு ஒய்ஃப் தான் அப்படிங்கிறாங்க.
முருகர் வந்து இவங்களை வந்து வதம் பண்றது.
ராவணனவா? இந்த கோவிலை பார்த்த பையன் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிதானே? உங்க கூட உட்காந்து பொங்கல் சாப்பிட்டுக்கிறேன் நான் பைத்தியக்காரன் அப்படிதானே? உன்னை நாளையிலேருந்து ஹாஸ்டல் அனுப்ப போறாங்க. ஹாய் ஃபேம் சொல்லுங்க.
வணக்கம் இந்தியா.
சரி, இன்னைக்கு என்ன விரதம்?
சஷ்டி விரதம்.
எதுக்கு அந்த விரதம் எடுக்கிறாங்க? எதுக்கு இருக்காங்க அந்த விரதம்?
முருகருக்கு சொல்ல. முருகர்
யார் இந்த வீட்டுல விரதம் இருக்கிறா முருகருக்கு? எத்தனை நாளைக்கு இருக்கா மம்மி?
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்து நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பார்க்கறானே.
ஓ, கோயிலுக்கு போறோம். சஷ்டி விரதம் இருக்கு. பேச விடுங்கடா, அவுட் ஆஃப் கண்டென்ட்டே போகுது. என்னது அப்படின்னா?
ஓ சாரி, நான் ஏதோ ஃப்ளோல சொல்லிட்டேன்.
சரி, இப்போ வந்து கோயிலுக்கு போ. ஐயோ,
கோயிலுக்கு போகல. ஃபர்ஸ்ட் கடைக்கு போய் ட்ரை ஸ்டோர் ஐட்டம்லாம் வாங்கணும். அதாவது இந்த திருநீர், பால், தயிர்லாம் வாங்கணும் சாமிக்கு. வாங்கிட்டு அப்புறம் ஃப்ரூட்ஸ் கடைக்கு போறோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு அதெல்லாம் வச்சு சாமி கிட்ட ஒரு பூஜை பண்ணிட்டு நம்ம வீட்டுல இருந்தா எடுத்துட்டு போகணும்.
எங்க போகணும்?
எப்பயும் கோயிலுக்கு.
எந்த கோயில்? சிவன் கோயில்.
சிவன் கோயில்ல.
முருகர் தானே கும்பிடா?
ஐயோ, சிவன் கோயில்ல முருகர் பார்வதி இருக்கு. முருகர்
பிள்ளையார். அது பிள்ளையார்.
வள்ளி தெய்வானையோட இருக்காங்க. அங்க போறோம் வாங்க.
ஓ.
என்னையே ஏன்டா கன்ஃபியூஸ் பண்றீங்க?
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
சாணம் இங்க வா, பால் எடுத்து உள்ள போடு. உன் கையிலே போடு எல்லாமே. இல்ல எல்லாமே உள்ள.
ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்தா ஆ கும்தா ஆ இந்த திந்தத்த முடிஞ்சுதா.
அது என்னது? இங்க வா. உள்ள என்ன இருக்கு? உள்ள என்ன வாங்கியிருக்க? பால், தயிர், நெய், ரோஸ் வாட்டர், கற்பூரம். இதுல எதுக்கு? இதுல எதுக்கு வாங்கியிருக்கோம்? கோவிலுக்கு. அந்த அளவுக்கு அறிவு இருக்கா?
Very good.
கோவிலுக்கு போறோமா? இல்ல வீட்டுக்கு போறோம். ஏன் கோவமா இருக்குன்னு பாக்குறீங்களா? குட்டி எல்லாம் வாங்கி கொடுத்தாலும் எவ்வளவு வாங்கி கொடுத்தாலும் சாட்டிஸ்ஃபைடே பண்ண முடியாது குழந்தைகளை. அது மாதிரிதான் இப்போ வீட்டுக்கு போய் சாமி கும்பிட்டு கோவிலுக்கு போறோம். இப்போ சாமி கும்பிட்டாலும் பக்திமயமா இருப்போம் பாருங்க. அடுத்தது முருகர் துணையோட. இதுதான் ஃபேம் சூரசம்ஹாரம் பண்ற வீடியோ திருச்செந்தூர்ல லைவா டெலிகாஸ்ட் ஆகுது. உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக காமிக்கிறேன் பாருங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ சாமி கும்பிட்றோம். ஓகே, என்னென்ன பண்றேன்னு சொல்லி பார்க்கலாம்.
இந்தா விளக்கு பத்த வச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் இங்க இருந்து தான் இங்க வச்சிருக்கோம்ல, அதெல்லாம் தட்டுல எடுத்து வச்சுட்டு சாமிக்கு அங்க போய் நாளைக்கு தான் ஆக்சுவலி திருக்கல்யாணம்.
ஆ ஆ ஆ.
ஆனா இன்னைக்கு வந்து நம்ம கும்பாபிஷேகத்துக்கு வந்து வேணுங்கிற இளநீ, பால், தயிர்லாம் கொடுக்க போறோம்.
ஓ வாவ், அந்த சிம்பு வர்த்தி சொல்லுவார்ல, எதுனாலும் சாப்பிட்டு போங்க, அந்த மாதிரி பண்ண போற.
ஸோ இதை விளக்கு படுத்திட்டு நம்ம அங்க போய் கும்பிடலாம்.
எல்லாரும் சாப்பிட்டு போங்க ஃபாதர்.
சரி அஜய்.
அப்பனே விநாயகா, உங்க அண்ணாக்கு இன்னைக்கு பிறந்த நாள். எனக்கு உன்னை எந்த ரகத்துல சேர்க்கனே தெரியல விநாயகா. உனக்கு என்னன்னா நீ என்னன்னா அண்ணாங்கிறாங்க, இப்போ முருகர் என்னன்னா தம்பிங்கிறாங்க. நார்த்துக்கு போயிட்டா முருகர் என்னன்னா அண்ணாங்கிறாங்க, உன்னை தம்பிங்கிறாங்க. நார்த்தில் உனக்கு ஒய்ஃப் இருக்குன்னு சொல்கிறாங்க, இங்கே சவுத்தில் நீ சிங்கிளுங்கிறாங்க. நார்த்தில் முருகருக்கு ஒரு ஒய்ஃப் தான் அப்படிங்கிறாங்க, சவுத்தில் முருகருக்கு 2 ஒய்ஃபுங்கிறாங்க. இதில் எது உண்மை எது பொய் நீயே சொல்லு விநாயகா.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
இப்போது குட்டி அழுதுட்டு இருக்கு, இதை கண்டென்ட் நினச்சாதீங்க. ஏன் அழுகிறான்னு மட்டும் நீங்களே கேளுங்க. ஏன் தாங்கம்மா அழுகுற? அது ஒன்றுமில்லை, எங்கள் அக்கா முன்னாடி போயிட்டாலாமா ஸ்கூட்டியில், அவள் ஃபஸ்ட்டு போயிட்டாலாமா, நாங்கள் ஃபஸ்ட்டு போகலையாமா, அதனால் வந்து அழுகுறா.
என்னடா ஏ?
நான் எப்பவும் சொல்றதுதான், அன்பு தான் எல்லாமே.
அன்பிற்கு எல்லையோ முருகா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா, கண் கண்ட தெய்வமே முருகா.
ஆள்போல் தழைத்து அருள்போல் ஏரோடி மூஞ்சபோல் சுற்றம் முஷியாமல் வாழ்க பாக்கியவதீ பவ.
ஃபேம் இந்த இடம் தான் ஃபேம் ரொம்ப நல்லா இருக்குது, நிம்மதியாக இருக்குது ஃபேம். பாருங்கள், ஆன்ட்டி கந்தசஷ்டி விரதம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நடந்து போயிட்டுருக்கா. தாரை சாணம் கூப்பிட. கோவில் இது சிவன் கோவில் ஃபேம், இது பிள்ளையார், அது முருகர். அது முருகர். ரொம்ப அமைதியாக இருக்குது ஃபேம் கோவில், நிம்மதியாக இருக்குது. இங்கே தான் இந்த ஒரு 10 நிமிஷம் இங்கே தான் நிம்மதியாக இருக்கேன் நான். உங்களுக்கு பாட்டுலாம் போட்டுடுறோம் பாருங்கள், முருகான் அழகென்று சொல்லுக்கு. ஏன் தங்கம்மா என்னாச்சுடா, டிப்ரெஷனுக்குள்ளே போயிட்டா என்னாச்சு திருப்பி? யார் என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க?
ஏய், நான்லாம் உன்னை டிப்ரெஷன் பண்ணவே இல்லை.
சரிங்களா, இங்கே வா.
நான்லாம் உன்னை எந்த டிப்ரெஷனுமே என்ன?
உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும். விரதம் இருக்கீல, இது என்ன விரதம்?
சஷ்டி விரதம்
அது எதுக்கு இருப்பாங்க? சஷ்டி விரதம்னா என்ன?
முருகருக்காக இருக்கிறது.
அது
முருகனே நினைச்சு முருகருக்காக இருப்பாங்க.
ஆ சரி,
அதுல இருக்கிறதுல நிறையா இது இருக்கு. ஒரு சிலர் ஒரு நேரம் மட்டும் சாப்பிடுவாங்க.
ஆ
ஒரு சிலர் ஒரு குறுமிளகு ஃபர்ஸ்ட் டே, ரெண்டாவது குறுமிளகு செகண்ட் டே, தேர்ட் டேக்கு 3 குறுமிளகு அப்படியே சாப்பிட்டுட்டு 6 நாள் கூட இருப்பாங்க, 7 நாள் இருப்பாங்க. ஒரு சிலர் இந்த இன்னைக்கு சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு இது பண்ணிடுவாங்க.
சரி.
ஆனா நம்ம ஒரு சிலர் வந்து நாளைக்கு திருக்கல்யாணம் பார்த்தான். இப்ப நான் வந்து திருக்கல்யாணம் பார்த்து தான் இதை முடிப்பேன், விரதத்தை முடிப்பேன்.
இப்போ சூரசம்ஹாரம்னா என்ன?
முருகர் வந்து இவங்களை வந்து வதம் பண்றது, ராவணனை.
ஆ ராவணனவா? சொல்லு.
முருகர் வந்து வதம் பண்றதுதான் வந்து இன்னைக்கு சூர சம்ஹாரம்.
யாரை வதம் பண்ணுவாரு? யாரை வதம் பண்ணுவாரு?
யார வதம் பண்ணுவாரு?
ஆ யார?
அரே வரமாட்டேங்குதுடா.
இங்க நிக்குதுடா.
சூரபத்மன்.
சூரபத்மன்.
படிக்காத தற்குறிப்பு.
ஃபேம், எப்படி சாப்பாடு ரெடியா? முருகர் கொடுத்துருக்காரு பாருங்க சாப்பாடு. உங்களுக்கு சேர்த்து நானே சாப்பிட்றேன். ஓகேவா ஃபேம்? நானும் சானும் சாப்பிட்டுப்போம். ஏன் அவ அப்படி பண்ணிட்டுக்கா தெரியுமா? அவளுக்கு விளையாடி இருந்தானா அப்போ தலையில் அடிபட்டுருச்சு. கரெக்டா? சரி, விடு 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 விடு, அவன் பயந்துட்டு போறான் விடு. தெரியாம பட்டுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடும் போது அடிபடுற சகஜம்தான். It's okay, அடிபடுற சகஜம்தான் ஃப்ரெண்ட்ஸ் கூட. ஓகே சாப்பாடு சாப்பிட்டு உங்களுக்கு நான் ரிவ்யூ சொல்கிறேன்.
ஓகே.
ஓகேவா? இங்க நான் ரிவ்யூ சொல்ல வைக்கிறேன். சாப்பிடு, எப்படி இருக்கு? இப்போ சுண்டல் சாப்பிடு. சுண்டல் எப்படி இருக்கு?
சூப்பர்.
எல்லாமே நல்லா இருக்கா முருகா? Thanks முருகா சொல்லிடு. சாப்பாடு ரொம்ப நல்லா இருப்ப முருகா.
thanks முருகா. ரொம்ப நல்லா இருக்கு முருகா.
முருகா அதுலயும் இந்த லெமன் சாதம் தான் முருகா, அடிப்பொலி முருகா. ஏன் முருகா? கரெக்ட் தானே முருகா?
உனக்கு வெக்கமா இல்லையா?
இன்னைக்கு தான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் 1 hour கோயிலே இருந்திருக்கேன். சாப்பாடு, கோவில்.
ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க தெரியுமா? இப்போ இங்கிருந்து சண்டை போட்டாங்க.
சண்டை போடக்கூடாது தங்கம்மா. கோவிலில் பீஸ், அமைதியாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். ஓகே, இங்க பாரு, கோவில், சாப்பாடு, சாணம், இதுக்கு மேலே என்னடா வேணும்?
நல்ல ரைமிங், பட் டைமிங் தப்பு.
அவங்க என்ன அவங்க வீட்டுக்கு கூப்பிட்றாங்க, நான் போய்க்கிட்டுமா? போய்க்கு தங்கம்மா, நான் போய்க்கிட்டா? அப்போ அவங்க என்ன கூப்பிட்றாங்க. நான் இன்னும் எங்கே போனாலும் சாப்பிட்டு போகிறதா?
அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
ஆனால் போனால் திருப்பி வரமாட்டேன் உங்கள்கிட்ட. பரவாயில்லையா? பரவாயில்ல சொல்லி போகிறேன். திரும்பில சரி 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 சரி, சும்மா சொன்னேன். ஐயோ
கோவப்படாதீங்க சார், சும்மா தமாசுக்கு சொன்னேன்.
உனக்கு ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, விளையாடுவியா ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ்ல?
அவன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
யார் ரொம்ப பிடிச்சிருக்கு?
அந்த அஸ்வந்த்.
இந்த கோவிலை பார்த்த பையனை ரொம்ப பிடிச்சிருக்கு, அப்படிதானே? உங்க கூட உட்காந்து பொங்கல் சாப்பிட்டுக்கிறேன் நான் பைத்தியக்காரன், அப்படிதானே? ஆமா. பிஸ்கெட் தானே.
முருகா போற்றி, நல்ல புத்தி கொடு கடவுளே, இந்த புத்திக்கு நல்ல புத்தி கொடு கடவுளே.
புத்தின்னு என்னன்னு கேளுத்தாங்கம்மா, கேட்கணும். பகுத்தறிவு நமக்கு எல்லாமே கேள்வி கேட்கணும், கேளு.
ஓகே, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
ஏய், என்னை விட்டா போதும், விட்டா போதுன்னு இருக்கா, விட்டா போதுன்னு.
வாயமுறா குரங்கு.
சைலண்ட் வாங்குங்க. ஏங்க
போடுறேன், நான் போடுறேன், நான் போடுறேன், வாங்க.
பொட்டு வச்ச தங்க கொடம் ஊருக்கு நீ.
கடவுளே, இந்த மனுஷனுக்கும் நல்ல புத்தி கொடு கடவுளே.
என்னது? என்ன புத்தி?
நல்ல புத்தி.
ஓகே, முருகருக்கு 2 ஒய்ஃப் தெரியுமில? நீ இப்போ அவருக்கு தான் விரதம், இப்போ நீ அவருக்கு தான் விரதம் இருந்தா சொன்னேன் சும்மா.
அப்படி ஏதாவது இல்ல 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 அவன் ஏதோ சொல்றான்.
ஐய, அவரு அப்படி இல்லை, ஏதாவது கேட்டாலும் அவர் பாரு தெரியல, பச்சை மண்ணு சூர்யா அவரு.
யாரு?
மாமா தான்.
பச்சை மண்ணுப்பா நீ.
இப்போ இவ்வளோ சாமி கும்பிட்டாங்களா, எதுக்கு தெரியுமா? உன்னை நாளையிலேருந்து ஹாஸ்டல் அனுப்ப போறாங்க.
It was at this moment that he knew.